நம்ம துச்சாதனன் துரைமுருகன் கர்நாடகா அரசை எதிர்த்து காவேரி பிரச்சனையில் உச்ச நீதிமன்றம் போகிறது தான் முடிவு செஞ்சுருக்கோங்கிறார். முடிவு செய்யுங்க, எப்போ போட போகிறீங்க? எல்லாம் அந்த மேகதூத அணையெல்லாம் கட்டி முடிச்ச ஒன்று போட போகிறீங்களா? தூங்கிக்கிட்டு இருக்கீங்களே நீங்களும் stalin. அவர் போய் கொடைக்கானலில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கார். நீங்கள் இங்கே உங்கள் பையன் ரிசல்ட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பையனுடைய முடிவை இப்போ இது தேர்தல் முடிவு எப்படி வருமோன்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை பற்றி காவேரியை பற்றி எல்லாம் உங்களுக்கு என்ன அக்கறை? அவர் சொல்கிறாரு செல்வ பெருந்தகை. அவர் என்ன சொல்கிறாரு? செல்வ பெருந்தகை, நாங்கள் வந்து காவேரி விஷயத்தில் கர்நாடகாவை எதிர்த்து போராடுவோமா? கர்நாடகாவில் ஆட்சியில் இருக்கிறது யார்? உங்கள் காங்கிரஸ் கட்சி. உங்கள் காங்கிரஸ் கட்சியை எதிர்த்து தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் செல்வ பெருந்தகை போராடுவீங்களா? ஊரை ஏமாத்துகிற வேலை இல்லையா? யார் நம்புவா உங்களை? திருமாவளவன் என்ன சொல்கிறாரு? கர்நாடகா அப்போ சிறுத்தைகள் கர்நாடகாவுக்கு ஆதரிப்பாங்களாம், தமிழ்நாடு சிறுத்தைகள் தமிழ்நாடுக்கு ஆதரிப்பாங்களாம், உங்களுக்கு எல்லாத்தையும் ஏமாற்ற போகிறோம் அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்கிறாரு. அதனால தான் சொல்கிறேன், மாநில கட்சிகளை நம்ம சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணமே அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக அவங்க போராடுவாங்க. ஆனால் தேசிய கட்சிகள்னால் அவங்களுக்கு அந்த மாநிலத்திலையும் உங்கள் செல்வாக்கு போயிடும்னு சொல்லி அப்படி ஒதுங்குவாங்க. அதுக்காக தான் மாநில கட்சிகளை சப்போர்ட் பண்ணுறது. இல்லைன்னா தேசிய கட்சிகள் ஏன் வளராமல் இருக்குங்கிறதுக்கு காரணம் இதுதான். திருமாவளவன் வந்து என்னைக்கு கர்நாடகாவில் வச்சுட்டு வர, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க ஓட்டு போடாதீங்க, இல்லைன்னா உங்களுடைய நம்முடைய தமிழ்நாட்டுடைய இதை இது பண்ணும். அரசியல்வாதிகளை நம்பாதீர்கள், நடிப்பார்கள். காவேரி விஷயத்தில் அத்தனை பேர் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. காவேரி விஷயத்தில் என்னென்ன பண்ணுனாங்களோ அவங்கெல்லாம் வெளியில் சொல்லாமல் போயிட்டாங்க. எம்ஜிஆர் பண்ணதெல்லாம் வெளியில் சொல்லாமல் போனார். நட்பை பயன்படுத்தி அவ்வளவு தண்ணியும் வாங்கினார் எம்ஜிஆர். கர்ணவங்க ஜெயலலிதா காவேரி நதிநீர் ஆணையம் அமைக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தில் போட்டு அதை கெசட்டில் கொண்டு வர வர அவங்க பண்ணாங்க. இந்த கூட்டம் தான் ஊரை ஏமாற்றி 74 வந்து தடுப்பணை கட்டுறதை விட்டு காவேரியவே தமிழ்நாட்டையே பாலைவனமாக்கி வச்சாங்க. ஏதோ அவங்க அந்த கெசட்டில் கொண்டு வரலைன்னா காவேரி நதிநீர் ஆணையமே அமைஞ்சிருக்காது இந்த கூட்டம் இருந்தால். மறுபடியும் இந்த கூட்டம் வந்துருச்சு. அதுதான் தமிழக முதல்வர் சொல்கிறாருல்ல, கர்நாடக முதல்வர், உங்கள் stalin ஒன்றும் தண்ணி கேட்கல, நீங்கள் ஏன் கேட்குறீங்கன்னு. அவர் தான் இப்போ போய் கொடைக்கானலில் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காருல்ல. அதனால் துரைமுருகனுக்கு சொல்கிறேன், சும்மா இந்த இது பண்ணி ஜோக் அடிச்சுக்கிட்டு பேசுகிறத விட்டுட்டு முதல்ல போய் சுப்ரீம் கோர்ட்டில் போட்டு மேகதூதனை கட்டக்கூடாதுங்கிறதுக்கு ஸ்டே வாங்குங்க, வாய்னால் வந்து பேசாதீங்க அப்படிங்கிற ஒரு கருத்தையும் பதிவு செய்ய விரும்புகிறோம். அடுத்தது பொன்மாணிக்கவேல், உங்களுக்கு தெரியும், முன்னால் ஐஜி அவர் ரொம்ப ரொம்ப நேர்மையான ஆள். எல்லா விஷயத்திலையுமே வந்து கேட்குறவங்க, அவங்ககிட்ட உதவி கேட்குறவங்க, அவரை வந்து பார்க்குறவங்க, காவல் நிலையத்துக்கு வர்றவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு கோட்பாடு உள்ளவர். அவர் இந்த இதில் போட்டாங்க, சிலை தடுப்பு பிரிவில் போட்டாங்க. நிறைய சிலைகளை மீட்டார். அப்போ அவருக்கு எல்லா கோயில்களையும் நடக்கிற அநியாயம் அக்கிரமம் அதையும் தெரிஞ்சிருச்சு. இப்போ அவர் சொல்கிறாரு, கோயிலுக்கு போய் வரி போடுறாயாங்கிறாரு.
வரி போடாத கோயில்ல என்ன ஒரு வருஷத்துக்கு 427 கோடி ரூபாய் வரி போட்டா நீங்க என்ன மனுஷங்களா? என்ன அர்த்தம்?
இவன் எல்லாத்துக்கும் தான் வரி போடுறான். இட்லி திங்கிறதுக்கே வரி போடுறவன் கோயிலுக்கு போய் விட்டு போடுவானா? இட்லி திங்கிறதுக்கு வரி போடுறவன் காரை சர்வீஸ், டூ வீலரை போய் சர்வீஸ் பண்ணி 1000 ரூபா சர்வீஸ் பண்ணி கொடுக்குறவனுக்கு 180 ரூபா வரி போடுறான் ஜிஎஸ்டின்னு. இவன் போய் கோயிலை விடுவானா? கோயிலுக்கும் வரி தான். அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் விஷயம் என்னென்னா, கோயில்கள் மூலம் வரும் உண்மையாக வரும் வருமானம் 7500 கோடின்னு சொல்கிறாங்க. அவ்வளவையும் மொங்காம் போட்டுக்கிட்டு இருக்கான் தமிழ்நாடு அரசாங்கம். எல்லாத்தையுமே மொங்காம் போட்டுக்கிட்டு அதில் வரக்கூடிய வருமானத்தெல்லாம் இவன் அரசாங்கத்துக்கு சேர்த்துக்கிறான். கோயில் வரக்கூடிய வருமானத்தை வந்து நலிந்து கிடக்கும் கோயில்களை வந்து அது வந்து சீரமைக்கிறதுக்கு தானே நீ யூஸ் பண்ணணும். கோயிலில் வர வருமானத்தை நீங்கள் எடுக்கலாமா? கோயிலில் வரக்கூடிய அத்தனை இதையும் எல்லா இதுகளையும் வச்சு எல்லா கோயில்கள்லேயும் பூஜை பண்ணக்கூடிய விஷயத்தை மனசாட்சி இருக்கிற மனிதனாக இருந்தால் செய்வான். அவ்வளோ பெரிய நாசிகவாதி, இவங்ககிட்ட போய் இதெல்லாம் எதிர்பார்க்க முடியுமா? அதனால் பொன்மாணிக்கவேலுக்கு அவர் நமக்கு இது பண்ணிக்க ஏதோ நீங்கள் குரலை எழுப்புறீங்க, மக்களுக்கு தெரியட்டும். ஆனால் பல ஆயிரக்கணக்கான கோயில் சொத்துக்களை, பல ஆயிர கோயில் மூலம் வரும் பல ஆயிரக்கணக்கான கோடிகளை முழுங்கிவிட்டு எல்லா கோயில்களுக்கும் துரோகம் செய்து கொண்டிருக்கிறது இந்த stalin அரசு அப்படிங்கிறது. ஜெயலலிதா அவங்க இருக்கும்போது கூட கோயிலில் அன்னதானம் போடியான்னாங்க, அந்த நல்லது செஞ்சாங்க. எல்லா கோயில்களையும் இலவச அன்னதானம் போடுன்னாங்க, அரசாங்கத்திலேருந்து செலவு பண்ணுறோன்னாங்க. ஒம்பூரா அரசாங்கத்திலேருந்து வர்றதை எடுத்து மொங்காம் போட்டுட்டு கோயில்கள் சொத்தை முழுங்கிட்டு இருக்கான். அதைத்தான் பொன்மாணிக்கவேலு சொல்கிறார். கோயில்கள் விஷயத்தில் பொன்மாணிக்கவேலு அவர்கள் சொல்லக்கூடிய அத்தனை கருத்துக்களுக்கும் நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம் என்ற கருத்தை பதிவு செய்துகிறோம்.